பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக்கான் தனது அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தனது வரவிருக்கும் படமான கிங் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட்டார். இயக்குனர் சித்தார்த் ஆனந்த் ஷாருக்கானை ஒரு சக்தி வாய்ந்த மாஃபியா வேடத்தில் காட்டும் டீசரை பகிர்ந்துள்ளார். இது ரசிகர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை அளிக்கும். அதிகாரப்பூர்வமாக கிங் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த படம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. டீசர் உலகளவில் புகழ்பெற்ற ஒரு கதாபாத்திரத்தை பற்றிய குறிப்பை கொண்டுள்ளது. டீசர் ஒரு தீவின் பறவை கண்ணோட்டத்துடன் தொடங்குகிறது. பின்னர் ஷாருக் கனத்த குரலில், நான் எத்தனை கொலைகளை செய்தேன் என்று எனக்கு நினைவில் இல்லை. அவர்கள் நல்லவர்களா அல்லது கெட்டவர்களா என்று நான் ஒருபோதும் கேட்டதில்லை. அவர்களின் கண்களில் இந்த உணர்வை மட்டுமே நான் கண்டேன். இது அவர்களின் கடைசி மூச்சு. அதற்கு நான் தான் காரணம் என்கிறார். இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.